தமிழ்நாட்டில் எஸ்ஐஆருக்கு எதிராக இவ்வளவு போராட்டம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் தாவேக்காவும் போராடுறாங்க.
என்னன்னு
தூத்துக்குடி மாவட்ட செயலாளருக்கு எதிராக அந்த மாவட்ட பொறுப்பாளர் போராடுறாங்க, தவெக பொறுப்பாளர். மதுரை மாவட்ட செயலாளருக்கு எதிராக அங்க இருக்கக்கூடிய மதுரை மாவட்ட தவெக பொறுப்பாளர் போராடி இருக்காங்க.
இது அல்லவா போராட்டம்.
இதெல்லாம் போராட்டம்.
கத்துக்கோங்கய்யா, அரசியல் கத்துக்கோங்க, தவெக கிட்ட இருந்து கத்துக்கோங்க.
அந்த பக்கம் நாமக்கல்ல பிரச்சனை. அவர் வந்து பெண் பொறுப்பாளர் வீட்டுக்குள்ள ஒருத்தர் பூந்துட்டாரு. அவங்களுக்கு எதிராக அவங்க கட்சிகளே போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆஹா, இப்படி இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கோம் நாட்டுல, இதுக்கு எதுக்குமே குரல் கொடுக்க மாட்டாரு.
இது அல்லவோ போராட்டம். ஏமா நீ இப்படி பாலிடிக்ஸ் பேசிட்டு இருக்க? அவர் தான் பிளாஸ்ட் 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 அப்படிப்பாரு.
Blast blast blast.
அவர் எதை எடுத்தாலும் பிளாஸ்ட் தானே.
41 பேர் செத்ததுக்கு நீ வெளியே உட்காந்து அழுகாத ஆளு மலேசியால போய் உட்காந்துட்டு அழுதுட்டு இருக்க.
ஒரு புஸ்ஸி மத்தியானம் சாப்பிட்டு தூங்கிட்டாராம் சிபிஐ ஆஃபீஸ்ல. உருவாந்துருக்காங்க, என்னடா கொரட்டை விடுற சத்தம் கேட்குது, டேய் நீ சிபிஐ என்கொயரிக்கு வந்திருக்க, உட்கார்ந்து தூங்கிட்டு இருக்க அப்படின்னு இருக்காங்க.
சார் தூங்கிட்டான் சார்.
போயிருப்பாரு.
மொதல் 2 நாள் ஜாலியா இருந்திருக்குமா, மூணாவது நாள் தான் என்ன அக்கப்போரா இருக்கு
ஜி phone பண்ணியிருப்பார், டேய் நான் என்ன பண்ண சொன்னேன், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அவன் சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்கான், நீ வந்து டீலிங்க பேசி முடிங்கனா நீ என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு
கேட்டிருக்காரு. ஒரு 10 கேள்வி வச்சுக்கிட்டு முக்கியமான கேள்வியா ஒவ்வொரு கேள்வியா கேட்டிருக்காங்க.
வேர்த்து கொட்டிருச்சு.
உடனே புஷிகானந்தன் சொல்றாரு, நான் ஸ்பாட்லேயே இல்லை தலைவா.
இந்த கட்சிக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை. இப்போ மீடியாவை திறந்தாலே ரொம்ப பரபரப்பாக பேசுகிற பேச்சு என்னன்னா, விஜய்க்கு வந்து சிபிஐ விசாரணை பண்ண போகிறாங்க, சம்மன் ரெடி ஆயிடுச்சு, அடுத்து விஜய் வந்து விசாரணைக்குள்ளே வருவார், விசாரணை வளையத்துக்குள்ளே வருவார்.
உண்மைதான்
இப்போ இதெல்லாம் வந்து டெல்லியோட லாபி தான், பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுக்காக பாஜக ரொம்ப தீவிரமாக வந்து காய் நகர்த்துது. நயினாரை கூட வந்து அமித்ஷா எச்சரிச்சிட்டாரு, தம்பி ஜனவரி எண்டுக்குள்ளே கூட்டணியை முடிவு பண்ணு, நீங்களும் வந்து இதோ அதோ அப்படின்ட்டு ஜனவரி வரையும் கூட்டு வந்துட்டீங்க, இனிமேலும் வந்து இது பண்ண முடியாது தான் அவர் இப்போ வரப்போகிற தமிழ்நாட்டுக்கு அமித்ஷா. ஸோ அதுக்குள்ளே இந்த விசாரணை முடிச்சாகணும்னு இருக்காங்க.
இல்லை. இது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாளைக்கு முன்னாடி அமித்ஷா வந்து சென்னைக்கு வர வேண்டிய ப்ரோக்ராம் இருந்துச்சு. அவர் லீலா பேலஸ் ஹோட்டலில் தங்குறன்னு முடிவாச்சு. லீலா பேலஸ் ஹோட்டல், ஆமாம் ஆமாம், நான் வந்து இதில் ஒரு நியூஸ் 7 சேனலில் நான் டிபேட்டுக்கே போயிருந்தேன்.
நீங்க கூட பேசியிருந்தீங்க, பக்கத்துலேயே தங்க போறாரு, டீலிங் பேச போறாருன்னு.
அவங்க வந்து கூப்பிட்டுருந்தாங்க. என்னென்னு கூப்பிட்டுருந்தாங்க அப்படின்னா, அமித்ஷா வர்றாரு, எதுக்காக வருவார் அப்படின்னு ஒரு யூகமாக கேட்டாங்க. நம்ம பேசணும். விஷயம் என்னன்னா, நானும் அமித்ஷா வருவார்னு நினைச்சேன். அடுத்த நாள் பார்த்தா அமித்ஷாவே வரல.
இல்லை, விஷயம் என்னன்னா அமித்ஷா வர்றதா தான் இருந்தது. ஆனா என்னன்னா வந்து நான் என்ன பண்ண போறேன், எத்தனை வாட்டி வந்தாலும் இந்த அதிமுக பாஜக கூட்டணி தான். அதுவும் போன வாட்டி வந்ததை விட இந்த வாட்டி வந்து பார்த்தா அதிமுகல டிக்கெட்டு கம்மியாயிட்டே இருக்கு. இதுக்கு எதுக்கு நான் தமிழ்நாட்டுக்கு டிக்கெட்டு போட்டு வர்றது?
இல்லை, அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, அவர் வந்துட்டு போறாரு அப்படின்னா ஒரு பிரேக்கிங்கான ஒரு முக்கியமான கூட்டணி விஷயங்களை பேசுவார் அப்படிங்கிறதான் அவருடைய இருக்கக்கூடிய ஒரு இமேஜ். அதாவது போஸ்ட் போல் சொல்லுவாங்க. அதாவது தேர்தல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு அலைன்மெண்ட்டை கொண்டு வர்றதுலேயே அவர் பெரிய ஆளு. அதே போல அதுக்கு முன்னாடி ஒரு அலையன்ஸை ஃப்ரேம் பண்றதுல பெரிய ஆளு.
அதெல்லாம் நீங்க மற்ற மாநிலத்துலங்க, எடப்பாடி ஐயா கிட்ட அதெல்லாம் நடக்காது. நீங்க வந்து மற்ற மாநில கட்சியில தான் குழப்பிட்டு இருந்தீங்க. நீங்க எடப்பாடி பாருங்க உங்களை குழப்பிட்டு இருக்காரு. ஏன்னா அமித்ஷாக்கே தெரியல என்ன பண்றதுன்னு.
9 மாசத்துக்கு முன்னாடி ஐடிசி கிராண்ட் சோழால ஹோட்டல்ல அவர் வந்து குருமூர்த்தி வீட்டுக்கு போயிட்டு வந்தார்ல அமித்ஷா.
ம். சரி.
அந்த அன்னைக்கு எடப்பாடி வரமாட்டேன்னு சொன்னாரு.
ஆமா.
அப்படியே புடிச்சு தூக்கி கொண்டாந்து உட்கார வச்சாங்க.
ஆனா அண்ணாமலையை தூக்குனாதான் வருவேன்னு சொன்னாரா? அதை நடத்தி காமிச்சாரா?
அதான் அவரு
இன்னைக்கு அண்ணாமலையை தூக்கிட்டாங்களா? எடப்பாடி உள்ள வந்துட்டாரா?
இல்ல, அதை செஞ்சுட்டாங்கம்மா, அண்ணாமலையை தூக்கிட்டாங்க.
ஆமா. ம்.
இப்பதான் அதனாலதான் பாத்தீங்கன்னா அண்ணாமலை வந்து டிடிவியோட ரொம்ப க்ளோஸா இருந்தாரு. அண்ணாமலை இடையில செங்கோட்டையனோட க்ளோஸா மூவ் பண்ணாரு. செங்கோட்டை இங்க பாரு, உங்க பஞ்சாயத்துக்கு நான் வரல, நான் வேற ட்ராக்கு போறேன், நான் வேற ட்ராக்கு போறேன்னு போயிட்டாரு.
நான் டிவிக்கே போயிடுறேன் அப்படின்னு அங்க போயிட்டாரு அவரு.
இப்ப பிரச்சனை எங்க அப்படின்னா, அந்த சிபிஐ டெல்லி பஞ்சாயத்துல முக்கியமான ஒரு விஷயம், இவர் ஃபோன் பண்றாரு, விஜய் புஷி ஆனந்துக்கு ஃபோன் பண்றாரு.
ம்.
இந்த 3 நாள் விசாரணை நடந்துச்சு பாத்தீங்களா, 29, 30, 31.
ஆமா.
இந்த விசாரணை எப்ப
டிரைவர் ஏதாவது போட்டு கொடுத்துட்டாரா அப்படின்னு phone பண்ணியிருக்காரு.
3 முறை ஃபோன் பண்ணியிருக்காரு விஜய்.
ஆமா.
இந்த 3 முறை ஃபோன் பண்ணும்போது விஜய் புஷிட்ட கேட்கிறாரு, எப்பா அந்த இன்வெஸ்டிகேஷன் எப்படி போயிட்டு இருந்துச்சு?
கூலா போதா?
கூலா போ. அவர் சொல்லியிருக்காரு கூலா போகுதுன்னு இருக்காரு.
அண்ணனை மாட்டி விடுறதுக்காக தான்.
ரெண்டாவது கேள்வி சொல்லு, ரெண்டாவது கேள்வி என்ன கேட்கிறாரு, எப்படி அதிகாரிகள் நடந்துக்கிறாங்க? இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்காங்க, ஃப்ரெண்ட்லியா இருக்காங்கன்னு.
ரொம்ப கண்ணியமா நடத்துறாங்க நம்மள.
மூணாவது முக்கியமான விஷயம் என்ன, இது முதல் 2 நாள் டிஸ்கஷன். மூணாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, என்ன கூப்பிடுவாங்களா?
என்ன கூப்பிடுவாங்களா? ஏன் உன்னை கூப்பிடணும்? நீ என்ன தப்பு பண்ண? ஏன் உன்னை கூப்பிடுவாங்கன்னு உனக்கு சந்தேகம் வருது.
எனக்கு இதை பார்க்கும்போது எப்படி தோணுது அப்படின்னா, திடீர்னு ஃப்ரெண்ட் ஒருத்தர் ரொம்ப நாளைக்கு அப்புறம் கால் பண்ணுவான். கால் பண்ணி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கு. அக்காலாம் நல்லா இருக்காங்களா? குழந்தைகள் நல்லா இருக்கு. டேய் எதுக்குடா நீ ஃபோன் பண்ண? ஒரு 500 ரூபா போட்டுவிடுவேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் அங்க நல்லா இருக்கா, இங்க நல்லா இருக்கா, என்ன கூப்பிடுவாங்களா? அதை நீ முதல்ல கேளு, உன்னை கண்டிப்பா கூப்பிடுவாங்க. இன்னும் 2 வாரத்துல கூப்பிட போறாங்க. ஸோ இவரை கூப்பிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 3 முறை விஜய் கால் பண்ணார் இல்லையா, கால் பண்ணது முழுக்கவே பார்த்தீங்கன்னா என்ன கூப்பிடுவாங்களா, என்ன கூப்பிடுவாங்களா, இந்த கேள்விதான் அவர் கேட்டிருக்காரு. தம்பி தம்பி உன்னை கூப்பிடாம கூட்டணி பேச்சுவார்த்தை முடிவடையாது, கண்டிப்பா உன்னை கூப்பிடுவாங்க.
அண்ணனுக்கு பயம் வந்துருச்சு. அவரு மைண்ட் வாய்ஸ் என்னன்னா, நீ கூப்பிடவே வேணாம், நீ இப்படிதான் நான் தான் மாட்டிக்க போறேன்னு சொன்னாலே போதும், நான் கூட்டணிக்கு வந்துருவேன். இதுக்கு எதுக்கு என்ன தெய்வமே நீ வான்னு சொல்ல தெய்வமே நான் வந்துருவேன் அப்படின்ற மாதிரி.
நான் வந்து இதுல சிக்கல் எங்கன்னா விஜய்க்கு வருது. விஜய் என்ன பிளான் போடுறாரு, திமுகவுக்கு தமிழ்நாட்டினுடைய மொத்த சிறுபான்மையின ஓட்டும் வருது, ஒரு 12% ஓட்டு.
ம். இப்ப பியூஎஸ் கோயல் சொன்னாரு, சமமா, அதாவது சிறுபான்மையர் ஓட்டை வந்து திமுக கிட்ட இருந்து சமமா பிரிக்க போறதே நம்ம தம்பி விஜய் தான், நம்ம ஆளுங்க யாரும் தம்பியை திட்டாதீங்க.
ஆக்சுவலி அது ஒரு முக்கியமான விஷயம்.
ம்.
12% ஓட்டு திமுகவுக்கு வரும், சிறுபான்மையின ஓட்டு.
ம். ம். ம்.
அது மட்டும் இல்லாம குறிப்பாக 50 தொகுதிகளினுடைய வெற்றி வாய்ப்பை இந்த சிறுபான்மை ஓட்டு தான் முடிவு பண்ண போகுது. ஸோ திமுக அப்படிங்கிறது முழுக்க முழுக்க சிறுபான்மையின ஓட்டை மட்டுமே நம்பி இருக்கு அப்படின்னு இவங்க ஒரு பிம்பத்தை கிளப்புறாங்க. ஆக்சுவலி நியாயப்படி அது முழு உண்மையும் கிடையாது.
ம். ம்.
சிறுபான்மையின ஓட்டு கண்டிப்பா திமுகவுக்கு வரத்தான் செய்யும். ஆனா திமுக கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டம் இந்த முறை பயங்கர வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் வந்து ஓட்டை ஜென்ரேட் பண்ணுது. குறிப்பா பெண்கள் ஓட்டை அதிகமா ஜென்ரேட் பண்ணி கொடுக்குது. ரெண்டாவது, இளைஞர் அணி அவங்க வந்து தமிழ்நாடு முழுக்க எல்லா மண்டலத்திலையும் பொறுப்பாளர்கள் இறக்குறாங்க. அவங்க 5 லட்சத்துக்கும் அதிகமான பொறுப்பாளர் இறக்குறாங்க. எல்லா பொறுப்பாளர்களையும் பேரும் முரசொலி பத்திரிகையில கூட வருது. இப்ப இவங்களை வச்சு அந்த லோக்கல்ல ஒரு பொறுப்பாளர் 5 இளைஞர்களை கூட்டு வரணும், 35 வயசுக்கு கம்மியா இருக்கக்கூடியவங்க. இது எல்லாமே விஜய் ஓட்டு. அதாவது விஜய் என்ன சொல்லிட்டு இருக்காரு, ஏன் ஓட்டு 35 வயசுக்கு இருக்கலாம் ஏன் ஓட்டு ஏன் ஓட்டுங்கிறாரு, புதுசா வர்றவெல்லாம் ஏன் ஓட்டுங்கிறாரு. அப்படிலாம் கிடையாது தம்பி. திமுகல 5 லட்சம் பகுதி பொறுப்பாளர்களே இறக்கி விட்டுருக்காங்க. இவங்க எல்லாமே வந்து ஆத்தரைஸ்டு பொறுப்பாளர்கள், வேற வேற மாவட்டத்திலிருந்து கணக்கு காமிக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் கிடையாது. அப்போ ஒரு பக்கம் பெண்கள் ஓட்டு, வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ்.
நீங்க கரூர் கூட்டத்துக்கு சிபிஐ கேட்ட கேள்வி வந்து கொண்டு வந்து இதுல சேர்க்குறீங்க, வேற வேற மாவட்டத்துல தான் வந்தாங்களா அப்படின்னு.
அது ரொம்ப டெக்னிக்கலான கேள்விமா. கரூர்ல சிபிஐ அழகா கேக்குது, எந்தெந்த மாவட்டத்திலிருந்து வந்தான்?
ஆமா, நீ கரூர்ல உனக்கு ஸ்ட்ராங்குன்னு தானே சொன்ன, அப்ப கரூர் மக்கள் தானே வந்திருக்கணும்.
ஈரோடு, ஈரோடு, அந்த பக்கம் திண்டுக்கல், திருப்பூர், கோவை வரைக்கும் ஆட்களை கூட்டு வந்திருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், இத்தனை டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ஆள் கூட்டு வந்த மொத்த கூட்டமே பார்த்தீங்கன்னா 20,000 இருந்து 25,000 கூட்டம் தான். இதுல 10,000 கரூர் மக்கள்னே வச்சுக்குவோம். ஏன்டா 5 டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து உங்களால 15,000 இளைஞர்களை தான் கூட்டுற முடியுமான்னு கேட்கிறேன் நான். ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் ஜோன் வைஸா லட்சக்கணக்கான பேர்த்து இறக்கிட்டு இருக்காங்க.
1.5 லட்சம் பேரை காமிச்சாங்களே.
நார்த் ஜோன்ல மட்டும் 1.5 லட்சம் பேர்த்து காமிச்சாங்க. பிரச்சனை எங்க இருக்கு அப்படின்னா, திமுகவினுடைய இளைஞரணி ஸ்ட்ரென்த், இந்த கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்க வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ், இது எல்லாம் சிறுபான்மையின ஓட்டை தாண்டி மற்ற ஓட்டையும் டார்கெட் பண்ணி உள்ள அந்த ஓட்டெல்லாம் கன்வெர்ட் ஆகும். இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, சிறுபான்மையின ஓட்டை டேமேஜ் பண்ணிட்டா மட்டும் திமுக விழுந்துரும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஏன்னா விஷயம் என்னன்னா, பாஜகவுக்கு என்னைக்குமே தலைகீழ நின்னாலும் அந்த சிறுபான்மையினர் ஓட்டு வராது இல்லையா?
அது ஒரு பகல் கனவு. எப்படி வரும்?
அதனாலதான் அவங்க வந்து அதுலயே கான்சென்ட்ரேட் பண்ணாங்க.
நாம பார்த்த வேலை அப்படி. சிஏஏ, ஹிஜாபு, முத்தலாக் பிரச்சனை, யூனிஃபார்ம் சிவில் கோடு, இது எல்லாமே முஸ்லிம் மக்களுக்கும் கிறிஸ்தவ மக்களுக்கும் ஆபத்தானது. இதை விட மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் அதிகமாக கிறிஸ்தவ ஜெசுட் இன்ஸ்டிடியூஷன்கள், கல்விக்கூடங்கள், மருத்துவத்தை வச்சு மக்களுக்கு சேவை பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப குறைவான ஃபீஸ்ல லட்சக்கணக்கான ஸ்கூல்ஸ் இருக்கு, கிறிஸ்டியன் ஸ்கூல்ஸ். அதே மாதிரி இஸ்லாமிய மக்களும் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இதுக்கு வரக்கூடிய வெளிநாட்டு ஃபண்டுகள் எல்லாத்தையும் இவங்க கை வச்சு நிறுத்தி இருக்கிறாங்க. யாரு? பாஜக. ஸோ அப்ப நேரடியாவே இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, ஜெசுட் இன்ஸ்டிடியூஷனா இருக்கட்டும், இல்ல வந்து மற்ற எந்த இன்ஸ்டிடியூஷனா இருக்கு, டான் பாஸ்கோ, இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் என்ன ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த மக்களுக்கு வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய இந்த என்ஜிஓக்கள் நிதியெல்லாம் கொடுப்பாங்க, கல்விக்கு நிதி கொடுப்பாங்க, அதே போல நிறைய விஷயங்கள் கொடுக்குறாங்க. இந்த நிதி எல்லாமே இந்த பாஜக அரசாங்கம் ஃபெமால புது புது சட்டங்களை கொண்டு வந்து ஃபாரின் எக்ஸ்சேஞ்சில் ரெகுலேஷனை கொண்டு வந்து எங்களை வாங்க விடாம பண்றீங்க. அப்போ இந்த நிறுவனங்கள் நெருக்கடி வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பாஜகவை கண்டிப்பா ஆதரிக்க மாட்டாங்க. அப்ப பாஜக கூட யார் சேர்ந்தாலும் ஆதரிக்க மாட்டாங்க. இப்போ அதிமுக சேர்ந்துருச்சு. அதிமுக,
அதனால எங்க அண்ணன் டிவிக்கு நாங்க ஆதரிக்கிறோம் பாத்தீங்களா, நாங்க விஜய் ஆதரிக்கிறோம்.
ஆமா. இப்ப இதுல பிரச்சனை எங்க அப்படின்னா, விஜய் நீங்க ஆதரிப்பீங்க, விஜய் தனியா நிக்கிற வரைக்கும்.
ஆமா ஆமா.
அதுவும் எப்படி அப்படின்னா ஒட்டுமொத்தமா எல்லா ஓட்டும் வந்துடாது. அப்படி பாத்தீங்கன்னா கடந்த 50 வருஷமா திமுக பார்த்த வேலை அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். இந்த ஓட்டு எப்படி ஸ்பிளிட் ஆகும் அப்படின்னா, ஹையஸ்ட் நம்பர் திமுகவுக்கு போகும், செகண்ட் ஹையஸ்ட் சிறுபான்மையின ஓட்டு அப்படிங்கிறது காலங்காலமா அதிமுக ஒரு ஓட் பேங்க் இருக்கு, அங்க போகும். மூணாவது விஜய்க்கு வரும்.
இந்த செகண்ட் ஹையஸ்ட் பெஞ்ச் தான் பாஜக கூட கூட்டணி வச்சதுனால அங்க போவாதது அப்படியே வந்து திமுகவுக்கும் தவெகவுக்கும் பிரியும் அப்படின்றாங்க.
அதாவது உண்மையிலே தமிழ்நாட்டுல 2 பேர்த்துக்கு தான் பயங்கரமான போட்டி.
ஒன்னு டிவிக்கே, ஒன்னு டிஎம்கேவா?
ஒன்னு
நீங்க எப்ப அப்ப மாறினீங்க?
ஒன்னு டிவிக்கே, இன்னொன்னு என்டிகே.
ஓ, அது
அதாவது திமுக அல்லாத ஓட்டு இருக்கும் பாத்தியா, இந்த ஓட்டை யாரு பிரிச்சுக்கலாம் அப்படின்னு தீவிர போட்டம்.
சரி, ரைட்டு.
ஒரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் அதிமுக. இந்த திராவிட கட்சிகள் இல்லாத ஓட் பேங்க் இருக்கு இல்லையா, இதை யாரு பிரிச்சுக்கிறதுங்கிற சண்டை தான் தமிழ்நாட்டினுடைய பிரதான சண்டை. யாராருக்கு?
பேய்க்கும் பேய்க்கும் சண்டையா?
ஆமா, சீமானுக்கும் விஜய்க்கும் சண்டை. இதுதான் முக்கியம்,
இது நான் சொல்லல, நான் பேய்க்கும் பேய்க்கும் சண்டை தான் சொன்னேன்.
இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு ஃபைட்டு.
ம்.
அதான் சொல்றாங்க, ஒரு பக்கம் திவிகா, இன்னொரு பக்கம் நாத்தாக்கா, இவங்களுக்குள்ளதான் சண்டை இந்த ஓட்டை பிரிச்சுக்கிறது அப்படின்னு.
இல்லையே, விஜய் அவர்கள் அப்படி சொல்ல மாட்டாரு.
ஆக்சுவலி களத்திலேயே இல்லாதவங்களோட விஜய் வந்து பேச மாட்டார். இப்ப களத்திலேயே இல்லாதவங்க யாரு அப்படின்னா விஜய் தான் களத்திலேயே இல்லை.
ம்.
அதுதான் ரொம்ப முக்கியமானது.
தனக்கு தானே அண்ணே இந்த குரங்கு பொம்மை எவ்வளவு விலை, அது கண்ணாடிடா அப்படி மாதிரி பேசுறீங்க நீங்க.
அவர் தான் களத்திலேயே இல்லை. அவர் என்ன நினைச்சிட்டு இருக்காரு, நமக்கு இவ்வளவு பெரிய பிம்பம் இருக்கு, எல்லாரும் நம்மளை தான் ரீல்ஸ்ல பாத்துக்கிட்டு இருக்கான், போன்ல பாத்துட்டு இருக்கான், நம்மளை வந்து சிபிஐ வந்து கைது பண்ணுச்சு மிரட்டுச்சு அப்படின்னா எல்லாரும் பொங்கி எழுந்துருவான் நமக்காக.
ம். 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 ஆமா, என்ன சொல்றாங்களே, அண்ணன் மேல கை வச்சு பாருங்க தமிழ்நாடே பத்தி எரியும்.
அந்த 10 பேர் தானே, அந்த வீடியோ போட்ட 10 பேர் தானே சொல்றேன், அவங்களுக்கு பேமெண்ட்டை கொடுத்துருவாங்கம்மா, கவலையே பட வேண்டாம். பேமெண்ட் கூட கொடுக்க மாட்டாங்க, அது வேற சார். அந்த வீடியோ போட்ட 10 பேர் தான் செட்டில் பண்ணிக்குவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
கூட கூட இருந்து எல்லாமே செஞ்ச பொண்ணு எங்களுக்கே பதவி கொடுக்காம காரை விட்டு ஏத்திட்டு போறாரு, இவர் பேமெண்ட் கொடுக்குறாரா?
ஆமாம், இதில் இன்னொரு விஷயம் நடக்குது. தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் ரொம்ப மோசமாக இருக்குல்ல.
ம்.
எஸ்ஐஆருக்கு எதிராக திமுக போராடிக்கிட்டு இருக்கு, அதிமுக அதை ஆதரிச்சிருச்சு.
ம். ம்.
திமுக மட்டும் இல்லை, கூட்டணி கட்சிகளை மொத்தமாக விசிகா வழக்கெல்லாம் போட்டு
உச்ச நீதிமன்றத்துல கேஸே போட்டிருக்காங்க.
களத்துல நின்று விசிகா போராடிக்கிட்டு இருக்கு.
ம்.
காங்கிரஸ் எதிர்க்கு, ராகுல் காந்தி போற பக்கம்லாம் பேசிட்டு இருக்காங்க. அப்ப தமிழ்நாட்டுல எஸ்ஐஆருக்கு எதிராக இவ்வளவு போராட்டம் நடந்துட்டு இருக்கு.
அண்ணன் தூங்கிட்டு இருக்காரு.
ஆனா தவெகவும் போராடுறாங்க.
என்னன்னு
அதாவது தூத்துக்குடி மாவட்ட செயலாளருக்கு எதிராக அந்த மாவட்ட பொறுப்பாளர் போராடுறாங்க, தவெக பொறுப்பாளர். மதுரை மாவட்ட செயலாளருக்கு எதிராக அங்க இருக்கக்கூடிய மதுரை மாவட்ட தவெக பொறுப்பாளர் போராடி இருக்காங்க.
இது அல்லவா போராட்டம்.
இதெல்லாம் போராட்டம். அதாவது அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்களும் இளைஞர்களும் ஒன்று சேர்ந்து அந்தந்த மாவட்ட செயலாளரை எதிர்த்து பெரும் போராட்டங்களை நடத்துகிறது.
கத்துக்கோங்கய்யா, அரசியல் கத்துக்கோங்க, தவெக கிட்ட இருந்து கத்துக்கோங்க.
அந்த பக்கம் நாமக்கல்ல பிரச்சனை, அவர் வந்து பெண் பொறுப்பாளர் வீட்டுக்குள்ள ஒருத்தர் பூந்துட்டாரு, அவரை பிடிச்சி அவருக்கு எதிராக ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு.
அவர் தான் நீக்கிட்டோமே நாங்க பதவியில இருந்து.
இல்ல, அதுக்கு எதிராக ஒரு போராட்டம். இப்படி என்ன
ஆனா நாங்க பெண்களுக்கு பாதுகாப்பான ஆள் கட்சி.
இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்ப தமிழ்நாடு முழுக்க பாதி மாவட்ட பொறுப்பாளர் இவங்க போட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு எதிராக அவங்க கட்சிகளே போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆஹா, அதான் நானும் சொன்னேன்.
இது அல்லவோ போராட்டம். இது எஸ்ஐஆர் போராட்டத்தை விட பயங்கரமான போராட்டமா இருக்கு.
அதாவது தலைவருக்கு தான் வந்து இந்த எஸ்ஐஆர் இல்லை திருப்பரங்குன்ற இஷ்யூ இல்லை இந்த கிறிஸ்மஸ்க்கு வந்து இந்த மாதிரி அடிச்சு நொறுக்குனாங்க இந்த பஜ்ரங் தள் அந்த பிரச்சனை, சிறுபான்மையினருக்கு எதிரான ஒரு நடவடிக்கை, அதை பற்றி எதுவும் குரல் கொடுக்க மாட்டாரு. 100 நாள் வேலை திட்டத்தில் மாநில அரசுக்கு வந்து 40% காசு நிதி கொடுக்கணும்னு சுமை ஏற்றுறாங்க. சந்திரபாபு நாயுடு கூட அதுக்காக குரல் கொடுத்தார், நான் காசுலாம் தரமாட்டேன், நான் ஆதரவு வேணா கொடுக்குறேன். இப்படி இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கோம் நாட்டில், இதுக்கு எதுக்குமே குரல் கொடுக்க மாட்டாரு.
ஏமா நீ இப்படி பாலிடிக்ஸ் பேசிட்டு இருக்க? அவர் தான் பிளாஸ்ட் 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 அப்படிப்பாரு.
ம். Blast blast blast.
அவர் எதை எடுத்தாலும் பிளாஸ்ட் தானே.
41 பேர் செத்ததுக்கு நீ வெளியே உட்காந்து அழுகாத ஆளு மலேசியால போய் உட்காந்துட்டு அழுதுட்டு இருக்க. நீ என்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ண?
மலேசியால
ஒன்லி பர்ஃபார்மன்ஸ், நோ இது கீழே இறங்கி எந்த வேலையும் செய்ய மாட்டேன்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், மலேசியா போனேன், இந்த மூலையிலிருந்து அந்த மூலைக்கு இப்படி ஓடி போய் அவங்க அப்பாவை கட்டி பிடித்து முத்தம் கொடுக்குறேன்.
ம் ம் ம்
ஊருக்குள்ளேயே இருக்கார் உங்க அப்பா, நீயும் வட சென்னையில தான் இருக்க, உங்க அப்பாவும் சென்னையில தான் இருக்காரு. அரை மணி நேரம் டிராவல் பண்ணா உங்க அப்பா வந்து பார்த்துடலாம்.
கேட்டை திறக்க மாட்டாரு அப்பா வந்தா. இதுல சீன் போடுறது மேடை ஏறி.
அவங்க அப்பா வெளியவே காத்து நின்று இருக்காரு, கேட்ட திறப்பான் அப்படின்னு. விஜய் திறக்கவே இல்லை. நான் என்ன கேட்குறேன், உங்க அப்பாவுக்கு உனக்கு மரியாதை கொடுக்க தெரியாது, உங்க அம்மாவை நீ மதிக்க மாட்ட, ஆனா பொது மேடையில் நிக்க வச்சு ஓடி வந்து முத்தம் கொடுக்குது எதுக்கு அப்படின்னா, நானும் எங்க அப்பாவும் க்ளோஸா இருக்கிறோம்,
ஆமா. ம் ம் இல்ல நிறைய பேர் வேற கேள்வி, உங்க அப்பா வந்திருக்காரு, உங்க அம்மா வந்திருக்காங்க, உங்க பொண்டாட்டி புள்ள எங்க?
வேர் is your wife அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம அதை கேட்க வேணாம், பர்சனல் லைஃப், நம்ம பர்சனல் லைஃப் இன்வால்வ் ஆகக்கூடாது. மலேசியாவுக்கு த்ரிஷா வந்தாங்களான்னு நான் கேட்கல.
அது பர்சனல் லைஃபா? அப்ப ஈரோடுக்கு வந்து ஈரோடு கூட்டத்தை தள்ளி வச்சுட்டு திருசா கூட சுற்றுப்பயணம் போனது மட்டும் பர்சனல் கிடையாதா?
இந்த பர்சனல் மேட்டரை வந்து நம்ம வேண்டாம், அதை தனியாக இன்னொரு வீடியோவை பேசுவோம். இப்போ இந்த சிபிஐ என்கொயரியோட போயிடுவான்.
அதாவது இந்த வீடியோ பத்தாதுன்றீங்க அவரோட பர்சனல் இதை எடுத்தா
ஆமாம்மா, அவரோட பர்சனல் விஷயம் பேசணும்னு வச்சுங்களேன், அதுக்கு நிறைய ஆதாரங்களை கொடுக்க வேண்டியது வரும். அவர் ஒரு டேக் அப் ஒரு தடவை ஃப்ளைட்டு போயிட்டு வராருன்னு வச்சுங்களேன், சென்னையிலேருந்து திருச்சி போயிட்டு வராருன்னா 20-25 லட்சம் செலவு பண்ணுறாரு ஃப்ளைட்டுக்கு மட்டுமே. கூட 4 பேர் இருக்கிறாங்க, அந்த ஃப்ளைட்டில் யார் யார் இருந்தாங்க, இது மாதிரி பல சிக்கல்கள் வந்துடும். அது தனி டாபிக், ஒரு நாள் தனியாக பேசுவோம். இப்போ விஷயம் எங்கே வருது அப்படின்னா, சிபிஐக்கு ஃபோன் கால், சிபிஐ இவங்களை வந்து எப்படியாவது பேக்கேஜுக்குள்ளே கொண்டு வருது. நயினார் நாகேந்திரட்ட அமித்ஷா தெளிவாக சொல்லிட்டாரு, அவரை கூட்டு வந்து பாஜக சேர்த்துரு அப்படின்னு.
கூட்டணியில சேரு.
நயினார் நாகேந்திரன் ஐயா நான் சொன்னா கேட்க மாட்டாங்க, இந்த டெல்லியில சிபிஐ ஆஃபீஸ் இருக்குல்ல, 4 அதிகாரிகள் இருக்காங்க, அவங்கள சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நான் சொன்னா சிரிச்சிருவாங்க.
மொதல் 2 நாள் மீட்டிங்கு ரொம்ப கூலா இருந்திருக்கு. இடையில ஒரு கதை வந்துச்சு, முக்கியமான விஷயம், பத்திரிகையில் கூட அந்த செய்தி வந்துச்சு. ஒரு புஸ்ஸி மத்தியானம் சாப்பிட்டு தூங்கிட்டாராம் சிபிஐ ஆஃபீஸில். உருவாந்துருக்காங்க, என்னடா கொரட்டை விடுற சத்தம் கேட்குது, டேய் நீ சிபிஐ என்கொயரிக்கு வந்திருக்க, உட்கார்ந்து தூங்கிட்டு இருக்க அப்படின்னு இருக்காங்க.
அது அருள்ராஜோட கிளாஸ்மேட் தானே, அதனால நம்ம தைரியமா போய்க்கலாம் போயிருப்பாரு.
இல்லை, மொதல் 2 நாள் ஜாலியாக இருந்திருக்குமா, 3ஆவது நாள் தான் என்ன அக்க போறா இருக்கு
ஜி ஃபோன் பண்ணியிருப்பார், டேய் நான் என்ன பண்ண சொன்னேன், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அவன் சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்கான், நீ வந்து டீலிங்க பேச முடியுங்கனா நீ என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு
கேட்டிருக்காரு. ஒரு 10 கேள்வி வச்சுக்கிட்டு முக்கியமான கேள்வியா ஒவ்வொரு கேள்வியா கேட்டிருக்கிறாங்க.
வேர்த்து கொட்டிருச்சு.
உடனே புசிகானந்தன் சொல்லிட்டாரு, நான் ஸ்பாட்லேயே இல்லை தலைவா,
இந்த கட்சிக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை,
இவங்க 2 பேர் தான், யாரு ஆதவர்ஜுனாவையும் அதே மாதிரி நிர்மலா, இவங்க 2 பேரும் தான் இதெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க, தயவு செஞ்சு அவன்கிட்ட கேளுங்க. உடனே சிபிஐ கேட்டிருக்காங்க, ஸ்பாட்டை ஃபிக்ஸ் பண்ணது யாரு? ஸ்பாட்டு நான் தான் ஃபிக்ஸ் பண்ணேன். டேட்டை ஃபிக்ஸ் பண்ணது யாரு? டேட்டை நான் தான் ஃபிக்ஸ் பண்ணேன். அத்தோட நான் மெட்ராஸ்லேயே இருந்துக்கிட்டேன், நான் மெட்ராஸ் சென்னை விட்டு வர்றதே கிடையாது. இவங்க 2 பேர் தான் கரூர் கூட போனாங்க, இவங்களை கேளுங்க அப்படின்ட்டாங்க. சரி ஓகே ரைட், நீ எந்திரிச்சு தள்ளி போய் உட்காரு, நீ வா.
நீ போ நீ வா.
நிர்மல்குமார் நீ எத்தனை மணிக்கு போனீங்க, ஏன் இப்படி வந்துச்சு, நாமக்கல்ல எத்தனை மணிக்கு கூட்டத்தை முடிச்சிங்க, விஜய் வந்து 7 மணிக்கு ஏன் வந்தார், 12 மணிக்கு யார் வருவான்னு அறிவிச்சது, எந்தெந்த மாவட்டத்துலேருந்து கூட்டு வந்தீங்க ஆட்களை, யார் சொன்னா இங்கே இவ்வளோ க்ரௌடு வரும் அப்படின்னு இந்த இதெல்லாம் கேட்டோன்னே அவர் ஒரு கட்டத்தில், சார் இதுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது, நான் அவர் கூட வந்தேன், இங்க சில சுச்சுவேஷன் மோசமா இருந்துச்சுன்னு phone பண்ணி சொல்லலான்னு நான் ஆதவ கால் பண்ணேன், ஃபோனை எடுக்க மாட்டேன்ட்டார் சார்.
ம். அண்ணன் phone எடுக்கல.
ஏன் ஃபோன் எடுக்கல நீங்க கேளுங்க.
இந்த phone எடுக்காத பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு தாவேக்கால.
இவர்
ஏன்னா பாண்டிச்சேரியிலயும் இதே மாதிரிதான்.
ஆமா, இவர் போனை எடுத்திருந்தாருன்னா இந்த அசம்பாவிதம் நடந்திருக்காது சார்.
ஏன்னா போனா
அவரை நீங்க கேளுங்க, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்கன்னு இருக்காரு. நிர்மலா தூக்கி இப்படி உட்கார வச்சுட்டு அடுத்து ஆதவர்ஜுனா வா, ஆதவர்ஜுனாட்ட கேள்வியா கேட்டிருக்காங்க, உன்கிட்ட வந்து போலீஸ் சொன்னாங்களா இல்லையா? என்கிட்டலாம் சொல்லவே இல்லையே அப்படின்னு இருக்காங்க. சொல்லலையா?
நான் தான் மரத்துல ஏறணும் முறை இறங்குடான்னு சொல்லிட்டு இருந்தேனே.
அதுல முக்கியமான விஷயம், போலீஸ் வந்து உங்ககிட்ட கூட்டத்துக்குள்ள பஸ்ஸை ஓட்டிட்டு போகாத அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? சார் சொல்லவே இல்லை சார் அப்படின்னு இருக்காங்க. எடுத்துட்டு அந்த பஸ் சிசிடிவி காட்சி அப்படின்னு இருக்காங்க, போட்டு விடு அப்படின்னு இருக்காங்க. அப்படியே அந்த டிஎஸ்பி பேசினதும் அதுக்கு ரிப்ளை ஆதவர்ஜுனா கொடுத்த மொத்தம் ஆடியோவோட வீடியோ ரெக்கார்ட் ஆயிருக்கு.
வீடியோ ஆதாரம் அப்படியே ஆமா ரெக்கார்ட் ஆயிருக்கு.
மொத்தமாக காமிச்சோன்னே அப்புறம் தலை இல்லை இல்லை அது வந்து எது வந்து சொன்னியா இல்லையா? சொன்ன சார். பட்டு என்ன பட்டு, பேப்பர் எடு, ஒரு பேப்பர் கையில் கொடுத்து எழுது அப்படின்னு சொல்லி ஒரு 30-40 கேள்விக்கு பதில் எழுத சொல்லிட்டாங்க. போய் அந்த ரூம்ல உட்காரு, நிர்மலை கூப்பிடு, இந்தா நீ இதுக்கு பதில் எழுது,
ஒரு 2 வினா 2 mark question, 5 mark question மாதிரி
5 mark question, 10 mark question. Bussy தூங்கிட்டு இருக்காரு, அவரை கூப்பிடு,
அவரை கூப்பிட்டு சிறப்பு கட்டுரை எழுது,
இந்த கொஸ்டினுக்கெல்லாம் நீ ஆன்சர் எழுது. சார் இதுல எதுவுமே எனக்கு பதில் தெரியாது.
Fill in the blanks எழுது.
இல்ல இல்ல அவரு சார் எனக்கு எதுவுமே பதில் தெரியாது, நான் தான் வரவே இல்லையே, வரலனாலும் பரவாயில்ல, இதுல உனக்கு என்னென்ன தெரியுமோ எழுதுன்னு சொல்லி தனித்தனியா எழுதி வாங்கிட்டாங்களாம். இதுல சிக்கலே எங்க வரும் அப்படின்னா, பேசும்போது இவங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணும்போது எல்லாம் ஜால்ராவா டிஸ்கஸ் பண்ணிருப்பாங்க. தனித்தனியா சொல்லும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொல்லுவான்.
இந்த பாபநாசம் படத்துல கமலஹாசன் சொல்லுவார்ல, கூப்பிட்டு இங்க பாருங்க இப்படிதான் கேள்வி கேட்பாங்க, இதுக்கேற்ற மாதிரி பதில் சொல்லணும், அப்படி கேள்வி கேட்டா அப்படி வரணும், நான் லெஃப்ட்ல பூசும்போது நீ ரைட்ல வரணும், நான் ரைட்ல பூசும்போது நீ லெஃப்ட்ல வரணும், மொத்தத்துல பூசினாதான் பூசாத மாதிரி இருக்கணும்.
டேய் டேய் நான் ஈயத்தை எடுத்துட்டு உள்ள போவேன், நான் லெஃப்ட்னு சொல்ல மாதிரி இப்படி திருப்பணும் அப்படிங்கிற மாதிரி.
அந்த மாதிரி இப்படி எல்லாம் பேசிட்டு போயிருக்காங்க. ஆனா தனித்தனியா கூப்பிட்டு விசாரிச்சும் போது நம்ம எதிர்பார்க்காத கேள்வி வந்தோடனே என்ன பண்றதுன்னு தெரியல. இதுக்கு அவர் அப்படி பதில் சொல்லியிருப்பாரோ, நம்ம இப்படி பதில் சொல்லுவோம்.
இதுல சிபிஐ அதிகாரிகளுக்கு ஒரு டென்ஷன் ஆயிடுச்சு.
ம்.
என்ன அப்படின்னா, இவங்களுக்குள்ள அடிச்சுக்கிறாங்க, இவங்களுக்குள்ள கோவப்படுறாங்க, மோதிக்கிறாங்க. டேய் நான் அதிகாரி, என்ன பார்த்தாடா நீ கோவப்படணும், நீ ஏன்டா புஷியானதை பார்த்து கோவப்படுற அப்படின்னு.
இதுல இதுல பஸ் டிரைவர் வேற தனியா இருக்காரு. ஐயோ என்ன சொல்லிட்டா விஜய் வேற மாட்டிப்பாரு, என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு.
வாயை திறக்கல, ஆனா வாயை திறக்க வச்சு சில விஷயத்தை எழுதி வாங்கியிருக்கிறாங்க. அது என்னங்கிறது இன்னைக்கு வரைக்கும் வெளியே வரல.
அது வராது தெரியும்.
டிரைவருக்கு எல்லாமே தெரியுமா, டிரைவரே ஏதோ வாங்கியிருக்கு. இப்போ இடையில என்ன நடந்துச்சுன்னா, ஆதவர்ஜுனா உள்ள பூந்து டிரைவரை காப்பாற்ற முயற்சி பண்ணியிருக்காரு. தலையிலே கொட்டச்சு ஓரமாக்காரு, உனக்கு தான் கொஸ்டின் கொடுத்துருங்களா, அதுக்கு பதில் எழுது,
உன்னதான் சாமியார்னு ஒத்துட்டாங்களே, கம்முன்னு இருக்க வேண்டியதுதானே.
உட்காரு, நீ தான் அந்த ஃபண்டு சப்ளையரா, உன்னை இருக்குடா, உனக்கு மொத்தமாக உன்னை ஈடியை விட்டு தூக்குறேன் உட்காருன்ட்டு கரெக்டாக டிரைவரை பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் நினைக்கிறேன் இந்த விஜய் பஸ் டிரைவர் டெல்லியில தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கேயே ஒரு ரூம் போட்டு சிபிஐ ஆஃபீஸ்லேயே,
எப்படி இங்க கூவத்தூர்ல எம்எல்ஏக்கள்லாம் போட்டு அடைச்சாங்க, அது மாதிரி விஜயோட டிரைவர் அங்க போட்டு அடைச்சு வச்சிருக்காங்க.
ஆமாம், 3 நேரம் சோறு போட்டு குளிர்காலம் ஒரு பெட்ஷீட்டை கொடுத்து அந்த நாய் இங்கேயே படுக்க வை, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா சிபிஐ டிரைவரை வச்சு தான் விஜயை ஒட்டுமொத்தமாக பிடிக்க போகிறாங்க, லீடாக போகுது.
இங்க லீட் பண்ணி போகுது. ஆமா, கேஸே அப்படிதான் லீட் போகுது.
ஸோ அதனால கண்டிப்பாக இன்னொரு 10-15 நாளுக்குள்ள
ஆனா ஒண்ணுங்க, பாஜக தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்யுதுங்க.
தவெகவை தன் கூட கூட்டணி சேர்த்துக்கிட்டா திமுகக்கு தான் அது ஃபேவரா போய் முடியும்.
ஆமா, அது உண்மைதான்.
அப்ப யார் ஓட்டு போடுவா? இப்ப ஒண்ணு மட்டும் சொல்றேன், அது எப்படியா இருந்தாலும் சரி, அது அதிமுக கூட கூட்டணியோ இல்ல தவெக கூட கூட்டணியோ, ஆனா பாஜக எந்த கட்சி கூட கூட்டணி வச்சாலும் சரி, அந்த கட்சிக்கு தமிழ்நாட்டுல இருந்து ஒருபோதும் தமிழ்நாடு மக்கள், அறிவுள்ள தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. ஸோ ஒருவேளை தவெக வந்து போய் அங்க பாஜக கூட, அதாவது என்டிஏ கூட்டணியில போய் சேர்ந்தா அது திமுகக்கு அவங்க செய்யற நல்லது. திமுக கட்சி தொண்டர், திமுக கட்சி தொண்டர்கள்லாம் நன்றி சொல்லணும் பாஜக. ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா, நாங்க கூட கஷ்டப்பட்டு தேர்தல் சந்திக்கணும்னு நினைச்சோம்.
இல்லை, அது எப்படின்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு. திமுக தனியாக அவங்க இந்தியா அலையன்ஸோட ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. ரெண்டு விஷயம், அவங்களோட அலையன்ஸ் பயங்கர ஸ்ட்ராங்கு, விசிகா காங்கிரஸ் எல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா அவங்களோட வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ், திட்டம் கிட்டம் இதெல்லாமே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. கட்சியினுடைய கிரவுண்டு பலம் எல்லாமே இருக்கு. இப்போ திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய மொத்த டீம் இருக்கு பார்த்தியா, இந்த ஓட் பேங்க் இருக்கு பார்த்தியா, இந்த ஓட் பேங்கை திமுகவுக்கு வருமா திமுக விட்டு விலகுமா அப்படிங்கிற முடிவை யார் எடுக்கிறாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க வந்து பாஜக தான் எடுக்குது. ஏன் பாஜக எடுக்கு அப்படின்னா பாஜக யார் கூட சேருதோ அவங்களுக்கு ஒரு ஓட்டும் வராது, அது திமுகவுக்கு போயிடும் பேலன்ஸ். ஸோ அதனால் உண்மையிலேயே சொல்ல போனால் பாஜக விஜயை கூப்பிட்டுச்சு அப்படின்னா ஓகே ரைட் thank you அப்படின்னு சொல்லி ஒரு வாழ்த்து சொல்லி தேர்தலில் முடிச்சுட்ருவாங்க.